வந்து பேணையா.
வாடா டவுன் பஸ் கண்டுபிடி வந்த ஜோடி ஆப்பையா.
எங்களுக்கு பார்த்தா டவுன் பஸ் பார்த்தா என்னடா புர்ரு, என்ன புர்ரு, என்னடா புர்ரு, என்னடா புர்ரு?
நீ போ நீ போ நீ போ. ஏன் பின்னாடி வர நீ?
ஏய் ஏய் மத்தாளக்காரா,
சத்தியமா சொல்லு. டேய் சத்தியமா நீ தான்டா ஒரு அப்பனு பந்த மாதிரி அடிச்சுக்கிறா.
அப்ப என்ன பார்த்தா கண்டவனுக்கு பிறந்தனா?
ஐயோ சூப்பர் ஆகுது.
ஏய் நீ வண்டியார ஐயான்னு சொன்ன, நான் வாரியார ஐயான்னு சொன்ன, பாடா கண்டவனுக்கு பிறந்த தேவடியா பையான்னு கேக்குறியே, என்ன பார்த்தா
ஆமா ஆ ஆமா. இருடா இருடா இருடா.
ஐயோ வேகமா அடிக்க பத்தல.
பத்தலையா?
ஆ
ஏய்
ஓ
இது Nadagam அப்படிதான் இருக்கும்.
இதுல என்ன தப்பு, இதுல என்ன குற்றம்?
ஒரு தப்பு இல்ல, ஒரு குற்றம் இல்ல.
ஏம்பா நல்லா வந்தாரு, நல்லா அழகான பப்புனு, நாகரிகமான பப்பா பப்புனு, சரியான பப்புனு வந்துக்கிறாரு அப்படின்னு ஐயா நான் வந்தேன் ஐயா, நான் வாரியேன் ஐயான்னு சொன்னேன்டா.
ஆ ஆமா. பப்புனு பப்புனு. ஆ நான் பப்புனு, உன்னை தூக்கி போட்டு தொப்புனு.
ஆஹா என்ன
வாய் மண்ணு கம்மியாக கப்பு டேய்
ஐயோ அடிக்காதீங்க.
அடிக்காதீங்களா?
ஏய் பரவாயில்ல தம்பி.
ஆ அதானு வாங்க வாங்க வணக்கம்.
ஏய் வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம்மா.
என் பேர் மாணிக்கம்.
மாணிக்கம்
குசுட்டா இனிக்கும்.
உன் குசு விடுறதுன்னு கேட்டாங்களா? ஏண்டா உன் பேர் மாணிக்கம், குசு விட்டா இனிக்கிறது கேட்டாங்களா?
ஆ ஆமா. ஓஹோ ஆமா.
குஷி எல்லாருக்கும் தான் வரும், உன்னை கேட்க கிடையாது.
அது இனிக்காது, அது நாத்தடிக்கும்.
இனிக்காது தம்பி, நான் தடிக்கும்.
பரவாயில்ல கை ஐயோ ஹலோ பரவாயில்ல பரவாயில்ல.
பாபா தம்பி வணக்கம்மா. ஏய் அடா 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 அடா. ஏய் டேய் தம்பி நல்லா கோட்டு சூட்டு மாட்டு வந்துக்கிறே.
ஹலோ ஆ ஆமா.
பாப்பா தம்பி வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹலோ கேட்ட வந்தா கை கொத்துனேன்.
கை கொடுத்துன்னு ஆ குளுக்குறிய.
உம்மா குளு குலுக்குறேன், உம்மா குளு குலுக்குறிய. இந்த கை வேலை எத்தனை நாள் செய்யற?
நான் என்ன கூட்டி கொடுக்குற வேலை செய்யறேன்? என்ன பார்த்தா கூட்டி கொடுக்குற வேலை செய்யறேன்? ஏண்டா மேல கூட பிடிச்சி கைது மேல ஏண்டா ஏண்டா நான் என்னவோ வந்துக்கிறேன், நாகரிகமான பப்புன்னு வந்துக்கிறான்னு சொல்லிட்டு கையை கொடுத்தா இது என்னவோ கூட்டி வாங்கண்ணா வணக்கண்ணா, இந்த வேலை எத்தனை வேலை எத்தனை நாள் செய்யறேன்னா நான் கூட்டி கொடுக்குற வேலை செய்யறேன்னா.
ஏண்டா ஏண்டா? ஆ ஆமா. ஆ ஆ ஆ நீ மட்டும் உம்மா குளு குலுக்குறிய கைய.
ஏய் பரவாயில்லப்பா தம்பி வந்தானா நல்லா வணக்கம்பா.
ஆ ஆ அண்ணா வணக்கம் அண்ணா வணக்கம்.
ஓய் ஆ கை கொடுத்தனே.
பரவாயில்ல. கேட்ட வந்தா கை கொடுத்த. வயிற்றுக்கு பீ காப்பி சாப்பிட்டியா?
டேய் வயிற்றுக்கு டீ காபி சாப்பிட்டியா?
ஓ டீ காப்பி.
வயிற்றுக்கு டீ காபி சாப்பிட்டோமா?
அண்ணா பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல கை கொடுத்தனே.
கேட்ட உடனே கை கொடுத்தியா? இதே போல நாளைக்கு வேண்டிய உடனே மேக்கப்லாம் கழிச்சிட்டு உங்க அக்கா உங்க அக்கா எனக்கு கொடுத்துருந்தேன்.
ஆஹா ஆ கழிச்சிட்டு எங்க அக்காவை எங்க அக்காவை எங்க அக்காவை அறிவு கட்ட பேமானி, எங்க அக்காவை கேட்கறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது?
ஆ ஏண்டா என்ன
எங்க அக்காவை கேட்கறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
பெரிய படிப்பு படிச்சுக்கிற?
நான் வண்டி வர சொல்ல வரலாம் வரலாம்னு சொல்லுங்க.
என்னடா படிப்பு?
இந்த நீ என்ன படிப்புன்னு நினைக்கிற?
அப்பேற்பட்ட படிப்பு என்ன படிப்பு? ஏய்
ஆ
போயாம்பா தலைவரா, கொஞ்சம் வாரம் வந்துரு. ஏய், அப்பேற்பட்ட படிப்பு என்னப்பா படிப்பு?
நீ என்ன படிப்புன்னு நினைக்கிற?
என்ன ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருப்பியா?
அது ஒரு பெரிய படிப்பு, அது ஒரு பெருசு, அது ஒரு பெரிய படிப்பு.
ஒரு ஆறாவது, ஒரு பத்தாவது, ஒரு பன்னெண்டாவது.
பெரிய சைலண்ட்.
ஆ ரை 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 ரை.
ஏன் டிரைவரா உங்களுக்கு எல்லாம் வண்டி ஓட்ட தெரியாதா?
ஆ ஆஹா ஓ ஆ
டிரைவரோ போ, லாரி டிரைவரா, இதுல விட்டு ஒரு திருப்பி திருப்பிட்டு போ.
ஏன்டா உனக்கு அம்மா பேராச கேமானி? ஏய்
ஏய், இப்படி ஒரு திருப்பி திருப்பினா நெடுக்க ஆட்டம் ஆடினா இருக்கலாம்.
டேய் பேமானி, அவர் நமக்கு ஒரு நாளைக்கு ஆட்டோ வச்சுதான் ஆகணும்.
ஆ வச்சுதான் ஆவாங்க.
பரவாயில்ல.
ஆ ஆனா பெரிய படிப்பு படிச்சுக்கிறேன்.
ஏய், பெரிய படிப்பு சொன்னியே, அஞ்சாவது படிச்சிருப்பியா?
ஆமா, அது ஒரு பெரிய படிப்பு, அது ஒரு பெரிய படிப்பு, அது ஒரு பெரிய படிப்பு, அது ஒரு பெரிய படிப்பு.
ஒரு ஆறாவது, ஒரு பன்னெண்டாவது, ஏண்டா ஒரு எம்காம், ஒரு பிகாம், என்னடா இது, ஒரு கலெக்டர், ஒரு டாக்டர், ஒரு போலீஸ், என்னடா அப்பேற்பட்ட படிப்பு என்ன படிப்புவா?
நோ நோ, அது ஒரு பெரிய படிப்பு. ஆஹா, இல்ல அதான் பால்வாடி.
பால் வடி ஒரு படிப்பா? பால்
ஆ ஆமாடா, ஹலோ, என் படிப்பு தான் பால்வாடியில் முடிஞ்சிச்சு.
பால் வடி ஒரு படிப்பா? ஏய் ஓ முடிஞ்சிச்சு.
ஆனா வேலை பெரிய வேலை.
அப்பேற்பட்ட வேலை என்னப்பா வேலை?
நீ என்ன வேலை நினைக்கிற?
நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன்?
ஆ ஆ ஆ ஆ அதோட பெரிய வேலை, அதோட பெரிய வேலை, அதோட பெரிய வேலை, அதோட பெருசு.
கொல்ல கொல்லையா போய் மம்டி எடுத்து தோல் மேல மாட்டிக்கின்னு அண்டை வெட்டின்னு வருவேன்னு நினைக்கிறேன். ஒரு மேஸ்திரி வேலை செய்வியா? ஏண்டா ஒரு கூலி வேலைக்கு போவியா? இல்ல தெரு தெருவா ரோடு பெருக்கின்னு போவியா? அதை விட பெரிய வேலையா?
ஆ ஆஹா, no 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 no.
ஏண்டா ஒரு போலீஸ், ஒரு டாக்டர், ஒரு engineer. என்னடா no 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 English பேச ஆட்டங்குது இவரு.
பெரிய படிப்பு படிச்சுக்கிறேன்ல.
ஓ பெரிய படிப்பு.
ஆ பெரிய வேலைண்ணே.
ஓஹோ. ஏண்டா தம்பி ஒரு இன்ஜினியர் வேலை செஞ்சிருப்பியா?
ஆ அதோட பெரிய வேலை,
ஏண்டா அந்த கம்ப அந்த கம்ப்யூட்டர்ல எதனா டைப்பிங் எதனா, ஒரு ஏசி ரூம்ல எதனா ஒரு வேலை, அதை விட பெரிய வேலை என்னப்பா வேலை?
அதோட பெரிய வேலை, அதோட பெரிய வேலை. ஆ அதான் உங்க அக்காளுக்கு புல்லு கொடுக்குற வேலை.
எங்க அக்காளுக்கு புள்ள கொடுக்குறாங்க அவன. எங்க மாமங்காரன் பார்த்தா அவனுக்கு செருப்பு ஏத்துன்னு வந்தாரு பையன்.
அடிப்பா அடிப்பா. ஓ ஆமாண்ணா.
ஏய் எங்க அக்காளுக்கு புள்ள கொடுக்க அவனு கேட்டான். ஏய் அப்பேற்பட்ட படிப்பு என்ன வேலை?
ஓ ஆ வேலைண்ணா, ஏன்னா எல்லா வேலையும் செஞ்சிடலாம்.
என்ன வேலை? ஆ சரியான கஷ்டம் நீ கொடுக்குற பாரு, இப்ப சரியான கஷ்டம் தான் கொடுக்குற.
அது ஒரு வேலை சேர்த்து அம்மா கஷ்டமா. ஆமாண்ணா.
ஆமாம்பா.
ஆ ஓ ஆ பேசுகிறேன்.
ஓ பரவாயில்ல தம்பி, நல்லா திறமையா பேசுறே, நல்லா சோதிச்சு.
அதாவது நான் வாகத்துல இதுனா டியூப் லைட், இங்கன்னா உள்ள ஜனங்கூட்டம் ஒருத்தன் தட்டி முட்டி தட்டுறான்.
போக்கஸ் லைட்டா என்னடா போக்கஸ் டாய் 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 வா. தட்டா முட்டான்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ டியூப் லைட்.
இது என்ன போக்கஸ் லைட், இது என்ன டியூப் லைட்னு சொல்லு, இது என்ன போக்கஸ் லைட்னா?
ஏ இங்கன்னா உள்ள ஜனங்கூட்டம் ஒருத்தன் நிக்க வச்சு அடிக்கிறான், படுக்க வச்சு அடிக்கிறான், ஒருத்தன் ஜனண்டா பாடிக்கிறான், ஒருத்தன் உய்யி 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 உய்யின்னு ஆடுகிறான்.
ஜனக்கூட்டம் அடிக்கிறான் அடிக்கிறான், உய்யும் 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 ஆடிக்கிறான்.
ஆ இங்கன்னா கரகட்டுமா இல்லை ஒயிலாட்டுமா இல்லை ரெக்கார்ட் டான்ஸா?
எங்களை பார்த்தா ஆடுற மாதிரி தெரியுது உனக்கு. கரகாட்டமா ஒயிலாட்டமா? ஆஹா டேய் இது கரகாட்டம் கிடையாது, ஒயிலாட்டம் கிடையாது.
ஓ கிடையாது கிடையாது.
நாங்களும் நாடக நடிகர், அசல் கட்டை கட்டி.
நடிகர் கட்ட கட்டாதீங்க, அந்த பையன் குஞ்சு கட்டுங்க போங்க.
அவன் குஞ்சியும் அவன் கொட்டிக்க நாங்க ஆடுறதா?
ஆ ஆடுங்கண்ணா.
அறிவு கட்ட பேமானி.
ஆ ஓ ஓ நடிகர்.
டேய் நாங்களும் நாடக நடிகர், தெருக்கூத்தாடிகள், அசல் கட்டை கட்டி ஏய், ஆண் எட்டு, பெண் எட்டு, ஆம்படியா மண்டாட்டி, பொண்டாட்டி ஆம்படியா,
ஆ ஆ கட்ட கட்டி. ஆ ஆ பெண்ணாட்டி. ஆ ஏய் ஆம்பளை பொண்டாட்டி அட போடா பொண்டாட்டி நம்மள கம்யூனிட்டி பசங்களா ஏன்டா பொண்டாட்டி இங்கே கூட்டின்னு வந்துக்கிறீங்க?
பொண்டாட்டி ஆம்படியா. ஏண்டா? ஏய், அப்படி கிடையாது தம்பி.
ஆ ஆ ஆ
ஆட்டக்காருக்கு என்பது இரண்டு மனைவி சொல்லுவாங்க.
ஓ ரெண்டு மனைவி.
எதனால கேளு.
ஆ ஆ வரும்.
முதல்ல ஆண் வேஷமா வருவோம், ஆணா வருவோம்.
ஓ வீட்டில் ஒரு மனைவி இருக்கும்.
வீட்டுல ஒரு மனைவி இருக்கும், எல்லாம் ஆணா தான் வருவோம்.
ஆ இங்கே வருவான்.
பெண் வேடம் தரித்து வருவோம்.
ஓஹோ.
அதனால ஒரு முதல்ல ஒரு ஆண் வேஷம், அப்புறம் ஒரு பெண் வேஷம்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
ஆம்பியா மனாட்டி, பொண்டாட்டி ஆம்பியா, மொத்தம் ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா மொத்தம் பதினாறு பேர் வந்துக்கிற தம்பி.
ஆ ஓஹோ. ஆமாம், ஆட்டக்காரனுக்கு ரெண்டு மனைவி.
ஆமா, இரண்டு மனைவி. உன்ன மாதிரி கூத்தியா வச்சுன்னு சுத்துறோம் நாங்க.
ஆனால் ஊர் ஊரா கூத்தியா வச்சுருக்கிறீங்க நீங்கள்.
யாரு நாங்களா? எங்களை எங்களை பார்த்தா கூத்தி வச்சிருந்தா தெரியுது.
போன் வருது, கீழ்பனாத்தூர்லேருந்து வருது போனுங்க.
ஆ வரிசை கண்டிப்பா வரும்டா. டேய், கண்டிப்பா வராது எனக்கு என்னைக்கு மாட்டோம்.
ஆ ஆ பல பாட்டா.
பரவாயில்ல தம்பி, பின் வார்த்தைகள் போனால் போகட்டு விடு.
ஆ ஆ ஆ
டேய், ஆண் எட்டு பெண் எட்டு, மொத்தம் பதினாறு பேர் வராங்க. டேய், பதினாறு என்பது கெட்ட நாளை குறிக்கின்றது, ஒரு ஆள் குறைவதாக இருக்கின்றது.
ஆ இருக்கிறது இருந்தால் ஆ குதிரை ஆ நீ சாப்பிடலையா?
நீ வருவது உண்மையாக இருந்தால் முந்தி முதல்வனை, முக்கண்ணன் புத்திரனை, சுத்தி வயிற்றோனை, ஆணை முகத்தனை, பானை வயிற்றோனை நொந்து பணிந்துட்டால் வந்து வரந்தார் யாராவது?
போயிட்டோனை அவர் தான் விநாயகர் பெருமான்.
விநாயக பெருமான். அந்த விநாயக பெருமானை தோத்திரம் செய்தால் வருவான்.
ஆஹா. இருங்க.